வாழைப்பூவை வச்சு வாழைப்பூ குருமா, வாழைப்பூ வடை பண்ணிட்டோம். இன்னைக்கு வாழைப்பூவை வச்சு ரொம்ப சிம்பிளா, ஈஸியா, குயிக்கா, அதே சமயத்துல ரொம்ப டேஸ்டா ஒரு வாழைப்பூ பொரியல் பண்ண போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வாழைப்பூவை உரித்து அதுக்குள்ளே இருக்கிற ஒரு கண்ணாடி மாதிரியான ஒரு இதழ், நடுவில் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு குச்சி மாதிரியான ஒரு ஸ்டெம், அது ரெண்டையுமே நம்ம எடுத்து கீழே போட்டுட்டு அதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பை எடுத்து அதை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த வாழைப்பூவையும் அதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் மட்டும் போட்டு 2 விசில் சத்தத்துக்கு வச்சு இறக்கிடுங்க. இப்போ பாருங்கள், வாழைப்பூ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பை போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் 4 பூண்டு இதில் தட்டி அதில் போட்டுட்டு 2 காஞ்ச மிளகா வத்தல், கருவேப்பிலை இதில் போட்டு தாளித்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம வேக வச்சு இறக்கி வச்சுருக்கிற இந்த வாழைப்பூவை அதில் போட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம துருகி வச்சுருக்க தேங்காய் பூவையும் அதில் போட்டு நல்லா கிளறி விட்டு இறக்குனீங்க அப்படின்னா அருமையான வாழைப்பூ பொரியல் ரெடிங்க.
vazhaipoo poriyal ரெடிங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களும் இது போல vazhaipoo poriyal பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.